எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு ஃபிஃப்டி ஃபிஃப்டி புதன்கிழமைக்கான கணிப்பை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் ஹிட்டு வந்து எல்லாருக்கும் கிடச்சிருக்கும், nine five nine five four மூலமாக. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தஞ்சி ஐம்பத்தி நாலு எல்லாமே ஹிட்டு, தொட்டதெல்லாம் ஹிட்டுன்ற மாதிரி எல்லாமே ஹிட்டு. ஆல் போர்டு வந்து நாலு ஹிட்டு, ஆல் போர்டு வந்து அஞ்சு hit. So four five nine nine five four hit, five four four five four இதெல்லாமே ஹிட்டு. ஸோ நேற்று டேட்டுக்கு நம்ம வீடியோ பார்த்தவங்க எல்லாமே வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு த்ரீ டிஜிட் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? வாட்ஸ்அப் குரூப்லேயும் நான் இந்த கணிப்பை போட்டேன். ஆனால் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து யாரும் அதை அந்தளவுக்கு பயன்படுத்துனாங்களான்றது யாரும் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் வந்து கொஞ்சம் கஷ்டம், பணம் தேவையாக இருக்குது, கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பில் மெசேஜ் போட்டிருந்தேன். ஸோ அதுக்காக எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அது வந்து புதுசாக சேர்ந்தவங்கக்கிட்டலாம் நம்ம எதுவும் ஹெல்ப் கேட்க முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு மனிதாபிமானத்தோட எல்லாரையுமே இல்லை, எல்லாரையும் ரிக்வெஸ்ட் பண்ணல, ஒரு பர்டிகுலர் பேர் வந்து வின்னிங் வாங்கியிருப்பீங்கள்ல, அவங்கக்கிட்ட மட்டும் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களால் உதவி பண்ண முடிஞ்சிதுன்னா கொஞ்சம் எனக்கு வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் விஐபி சப்ஸ்கிரைபராக எனக்கு தெரிவிங்க. ஏன்னா என்னோடய ஆபத்து காலத்தில் நீங்கள் உதவி பண்ணதால் எனக்கு நீங்கள் விஐபி சப்ஸ்கிரைபர்ஸாக ஃபாலோவர்ஸாக எனக்கு தெரிவிங்க. ஸோ உங்களை ஸ்பெஷலாக கண்டிப்பாக என்ன ஸ்பெஷலாக நம்ம எடுக்கிறோமோ அந்த ஸ்பெஷலுன்றது உங்களுக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். வாட்ஸ்அப் குரூப்பை தாண்டி உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். ஸோ நேற்று வின்னிங் பண்ணவர்கள் உங்களால் என்ன முடியுமோ, என்ன முடியுது, என்ன முடியுமோ, இவ்வளோதான் அவ்வளோதான் இல்லை, என்ன முடியுமோ அதை நீங்கள் எனக்கு ஜிபேவோ இல்லை ஃபோன்பேவோ எதுலேயோ ஒன்று அனுப்பிச்சி விடுங்க. Eight nine three nine one five nine eight zero nine என்னோடய ஜிபே ஃபோன்பே நம்பர். ஸோ நான் இப்போது ஒரு சின்னதாக ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். இது எல்லார்கிட்டேயும் கேட்கல, வின்னிங் வாங்கியிருக்கோம், நான் வின்னிங் வாங்கியிருக்கேன் நண்பா அப்படின்னு யாராவது மனதார நினச்சிங்கன்னா, இப்போ யாருன்னா புதுசாக இப்போ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறாங்க, வின்னிங் வாங்கியிருந்தாலும் இத்தனை நாள் எங்களுக்கு வந்து லாஸ் ஆச்சு, ஸோ அதை லாஸ் ரெக்கவர் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறவங்கள தாண்டி யாராவது புதுசாகவும் கொஞ்சம் பேர் பார்த்துருப்பீங்களே, நேற்று இல்லை முந்த நாள் திடீர்னு யாராவது உங்கள் நண்பர்கள் சொல்லி நீங்கள் வீடியோ பார்த்து திடீர்னு உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு மனசில் நினச்சிட்டு இருந்து திடீர்னு ஒரு வின்னிங் கிடச்சா மாதிரி ஏதோ ஒரு ஃபீல் பண்ணியிருப்பீங்கள்ல, அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் நன்றி கடனாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து ஜிபேயில் ஃபோன்பேயில் உங்களால் என்ன முடியுமோ அந்த அமௌண்ட்டை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் மறுபடியும் என்னோடய ஜிபே நம்பர் சொல்கிறேன், eight nine three nine one five nine eight zero nine.
One five nine eight zero nine eight nine three nine one five nine eight zero nine. உங்களால் என்ன முடியுமோ, ஃபினான்ஷியலாக ப்ராப்ளமாக இருக்கேன் நான், ரெண்டு நிமிஷம் ஆகாது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நான் என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி, அதாவது வின்னிங் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் டைப் பண்ணி போட்டிருக்கேன், என்ன விஷயத்துக்காக பணம் தேவைப்படுதுன்னு கேட்டிருக்கேன் அப்படின்னு விஷயத்தெல்லாம் காட்டலாம். இருந்தாலும் வின்னிங் வந்ததால் இதை பேசுகிறோமேன்ற மாதிரி ஆயிரும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதனால் உங்கள்கிட்ட நான் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், உங்களால் முடிஞ்சதுன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? நன்றி. நாளைக்கு அதே மாதிரி இந்த இடத்துலையே வந்து நம்மளுக்கு ஒரு ஃபோர் டிஜிட்டே நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இன்னும் அது பண்ணியிருந்தோன்னா இன்னும் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக போயிருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் பாருங்கள், அதுக்கு கீழே அப்படியே வந்து எக்ஸாக்டாக எயிட் நைன் ஃபைவ் ஃபோரே போயிடுச்சு. நம்ம லக்கு பாருங்கள், அந்த க்ளூ நம்பர் நம்மளுக்கு ஒன்று கிடச்சி இருந்து நம்ம வந்து இங்கே ரெண்டுன்னு போயிட்டேன். ஆனால் ஜீரோக்குன்னு பார்த்துருந்தா eight nine eight nine five ஃபோர்னு போயிருக்கோம். ஸோ பை லக்கு இருந்தாலும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் பாஸு, இந்த பேட்டர்ன் பாஸு. ஸோ ஏதாவது ஒரு பேட்டர்னை யூஸ் பண்ணாங்களாம் இருந்தாலும் தயவு செஞ்சு ஏதாவது உங்களால் முடிஞ்சது உதவி பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? நம்ம இன்றைக்கான கணிப்புக்குள்ளார போயிடலாம். நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்க கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, அதாவது இன்றைக்கி டேட்டு சொன்னால் இல்லைன்னு தெரியல, என்னோடய கஷ்டத்தையும் உங்கள்கிட்டேருந்து கொஞ்சம் ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்டு மெசேஜ் பேசியிருப்பேன். டேட் சொன்னால் தெரியல, பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு ஃபிஃப்டி ஃபிஃப்டி புதன்கிழமைக்கான சிறந்த கணிப்பை தான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறேன். ஸோ நேற்று நல்லா ஒரு த்ரீ டிஜிட் இன்னிங் வின்னிங் வந்ததுன்னுட்டு இன்றைக்கி எல்லோரும் ஹெவியாக ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ லிமிட்டாக ட்ரை பண்ணிங்க. ஸோ இதுக்கான க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா six seven sorry six nine seven double zero. ஓகேங்களா? அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எயிட் நைன் ஃபைவ் ஃபோர். ஓகேங்களா? Eight nine five four. So இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய க்ளூ நம்பரை பார்த்தீங்கன்னா five double three two three. So இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா eight nine five four. So நம்மளுக்கு ஒரே சேட்டில் ரெண்டு பேட்டர்ன் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஒரே சேட்டில் ரெண்டு பேட்டர்ன் மேலே இருந்து கீழே எயிட் நைன் ஃபைவ் ஃபோரு, அதே மாதிரி இங்கே eight nine five four. So இதோட க்ளூ நம்பர் நம்மளுக்கு யூனிக்கான க்ளூ நம்பர் வந்து இங்கே ஒரு நான் ஒரு பேட்டர்னில் காட்டியிருக்கேன். ஸோ கொஞ்சம் யூனிக்காக இருக்குது. சிக்ஸ் நைன் செவன் ஜீரோ, இங்கே வந்து சிக்ஸ் செவன் நைன் ஜீரோ. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம இதையும் கொஞ்சம் பார்க்கணும். ஸோ இந்த க்ளூ நம்பரை பாருங்கள், சிக்ஸ் நைன் செவன் இருக்கா? Six nine seven. So six nine செவனுக்கு ஃபைவுக்கு சிக்ஸுக்கு ஃபைவு, நைன் செவனுக்கு டபுள் எயிட்டு. அதுக்கு ஸ்டெப்புக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா six nine seven five nine seven. So இங்கேயே வந்து ஒரு ரெண்டு க்ளூ நம்பர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ அடுத்தது இந்த பேட்டர்னில் நம்ம பார்க்கணும்.
Three two three three two three two three two two three two three two three two three two, அப்புறம் three three two three two three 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 two three two three ஓகேங்களா? அடுத்தது three one three two three four one four three two three four one four, அப்புறம் five double three four double three ஓகேங்களா? Five double three four double three. அப்புறம் அந்த பக்கம் ஒரு எயிட் ஹண்ட்ரடை மிஸ் பண்ணியிருப்பேன். So seven hundred eight hundred. So நம்ம இங்கே இருக்கிறத கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். ஸோ அந்த மார்க்கிங் வந்து எந்த இடம் கச்சிதமாக நம்மளுக்கு க்ளூ நம்பர் பொருந்துதோ அந்த க்ளூ நம்பரை பேஸ் பண்ண மாதிரி நம்ம ஒரு கணிப்பெடுப்போம். இப்போ இங்கே ஏழு இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே இந்த இடத்துல வந்து நீங்கள் இன்றைக்கி சான்ஸ் வச்சு ட்ரை பண்ணுறோன்றவங்க இங்கே இருக்கிறதுல நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். Three four seven five eight two double eight அந்த மாதிரி வந்து சான்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பொறுமையாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபஸ்ட்டு. அடுத்தது செவன் ஹண்ட்ரட், இங்கே வந்து எயிட் ஹண்ட்ரட். அப்போ எயிட் ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து five three zero two five three zero two ஓகேங்களா? அடுத்தது இந்த பேட்டர்ன் பார்க்கணும். இப்போ இந்த பேட்டர்ன் வந்து அப்படியே வந்து வரிசையாக வலிச்சிட்டு வந்து நாலு நாள் நம்ம மார்க் பண்ணிக்கணும் ஓகேங்களா? அது ரெண்டுமே க்ளூ நம்பர் தான். அப்போது நம்ம வந்து இங்கேருந்து வலிக்கணும். இங்கேருந்து வலிச்சுட்டு இந்த பேட்டர்ன் இருக்க எடுக்கணும். So first seven nine seven four nine zero, அப்புறம் ஃபோர் நைன் ஜீரோ ஃபைவ் ஓகேங்களா? இதெல்லாம் வந்து வந்த எண்கள் வரா மாதிரியே வந்து ஒரு பேட்டர்ன் தெரியும் உங்களுக்கு. ஸோ அடுத்த பேட்டர்ன், ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் த்ரீ டூ த்ரீ சொன்னோம்ல, அந்த பேட்டர்னுக்கு இங்கேருந்து ஆரம்பிக்குது. ஸோ அதை வந்து சிக்ஸ் செவன் எயிட் செவன். அடுத்தது வந்து த்ரீ டூ த்ரீ எந்த பேட்டர்ன் பார்த்து பார்த்தீங்கன்னா செவன் டூ ஃபைவ் த்ரீ ஓகேங்களா? அடுத்தது த்ரீ டூ த்ரீ, அதுக்கு வந்து டபுள் டூ சிக்ஸ் த்ரீ ஓகேங்களா? அடுத்தது ஃபோர் டபுள் த்ரீக்கு லாஸ்ட் கார்னர். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை டைப் பண்ணிவிட்டு எதில் இதில் இதில் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்த பேட்டர்னை வந்து நம்ம ஏழுக்கு கீழே என்ன வந்ததோ அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒன் ஜீரோ த்ரீ ஒன் ஓகேங்களா? இப்போதைக்கு இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நம்ம இங்கே நோட் பண்ணலாம். இந்த பேட்டர்னில் ஃபைவ் த்ரீ ஜீரோ டூ ஓகேங்களா? அடுத்தது இந்த pattern four zero double seven ஓகேங்களா? அடுத்தது இந்த pattern double two six three ஓகேங்களா? அடுத்தது இந்த pattern six seven eight seven, அதுக்கு மேலே வந்து seven two five three seven two five three ஓகேங்களா? அடுத்தது இந்த பேட்டர்ன் One zero three one ஓகேங்களா? இப்போ மொத்தம் வந்து நம்ம இங்கே இருக்கிறதுல இந்த ரெண்டு பேட்டர்ன் எழுதணும். Seven four nine zero seven four nine zero, அடுத்தது வந்து four nine zero five four nine zero five. இப்போது இதை வந்து ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நம்பர் இருக்குது. எட்டு நம்பருமே ஃபோர் டியாக யூஸ் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இதில் இந்த இந்த மூணு நம் இதை மட்டும் யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் எட்டு நம்பராக இருக்குது அப்படின்னு ஃபோர் டியாக ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு நம்பர் தான் வரும். ஓகேங்களா? இப்போ இதில் மெஜாரிட்டி எண்கள் என்ன வருதுன்னு பாருங்கள். அதிகப்படியாக வந்து இரண்டு ஏழு ஏழு, மறுபடியும் இரண்டு, அப்புறம் ஏழு ஏழு இரண்டு, இதுதான் வருது. அப்போது high priority seven, high priority seven பவரில் போச்சுன்னா டூ. ஓகேங்களா? அப்போது ஆல் போர்டு வந்து ஹை ப்ரையாரிட்டி செவனு. ஓகேங்களா? செவன் வந்து செவன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் செவனை தரேன். ஓகேங்களா? Seven eighty five. So two வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சதவீதம் டூ வரும். ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டு இடத்துல டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் ஏரியா, இந்த பர்டிகுலர் ஏரியா. ஸோ நம்ம வந்து இங்கே யூஸ் பண்ண போகிறது zero double seven seven eight seven. இதை வந்து பாக்ஸாக ட்ரை பண்ணலாம். இல்லை நீங்கள் இதை ரெண்டுத்தையும் பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் சப்போர்ட்டுக்கு வந்து two five three two five three two six three. ஓகேங்களா? இது வந்து சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இதையும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ டபுள் போர்டு பேர் வந்து உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அவசியமாக. So double seven two seven இதை வந்து உல்ட்டாவாக கூட ட்ரை பண்ணிங்க. டூ செவனை மறுபடியும் செவன் டூவாக ட்ரை பண்ணுறவங்க செவன் டூவாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ. ஓகேங்களா? Two three two six two five. ஓகேங்களா? இது வந்து நிறைய எண்கள் மாதிரி இல்லை. ஏன்னா டூ செவனை தான் ரிவே ரிவர்ஸ் போட்டிருக்கேன். Two three two six two five இதெல்லாம் வந்து டேரெக்டு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு எனக்கு கணிப்பு கிடச்சிருக்கு. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கண்டிப்பாக உங்களை விஐபி சப்ஸ்கிரைபராக நான் வந்து நினைப்பேன் நினைப்பேன். ஏன்னா என்னோடய கஷ்டத்துக்கு நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு நபராக என் கூட வந்து ட்ராவல் பண்ணுவீங்க. இது போல் நல்ல கணிப்புகள் எந்த மாதிரி வின்னிங் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு ஆலோசனைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்களும் உங்களோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வின்னிங் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உதவி பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.